வணக்கம், welcome to Sudhan cars. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா மான்சா அவுரா ஏபிஎஸ் டைப்புங்க. 2011 மாடலுங்க. ஃபஸ்ட் ஓனரில் இருக்குங்க வண்டி. 96,000 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க, TN 30 Salem number. வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் 90% இருக்குங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா நியூ சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே புதுசு போட்டிருக்கிறாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த கிராச்சஸ் டென்டஸ் எதுவுமே இருக்காதுங்க. பக்கா குவாலிட்டியான வண்டி, 100% குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் இருக்காதுங்க. நம்ம இன்சூரன்ஸ் ரெனியூவல் பண்ணிக்கலாம். மற்ற ஷெடான் டைப்பில் ஒரு லக்ஸூரியான வண்டி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாங்க. நல்ல வண்டி, எந்த கிராச்சஸ் டென்டஸ் எல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 295 கோட் பண்ணுறாங்க. ஒரு 275க்கு வந்து நம்ம வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், welcome to Sudhan cars. வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆம்னி 2016ங்க. செகண்ட் ஓனரில் இருக்குங்க வண்டி. வண்டியில் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 89,000 தாங்க ஓடி இருக்குது. தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங் போட்டிருக்கிறாங்க. பம்பர் போட்டிருக்கிறாங்க, பாக்ஸ் டைப் கேரியர் போட்டிருக்கிறாங்க, சீட் கவர் புதுசு போட்டிருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் உள்ள வண்டிங்க. இதோட எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டும் போட்டிருக்கிறாங்கங்க வண்டியில். எல்பிஜி ப்ளஸ் பெட்ரோலுங்க. 100% குவாலிட்டியான வண்டிங்க. எதுவும் அடிப்படாத தெளிவான வண்டிங்க. பாடி லைன் ரொம்ப தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் ரீபெயிண்ட் எதுவுமே இருக்காதுங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுதன் கார்ஸில் இருக்குங்க. சுதன் கார்ஸ் சேலம் சங்கர் நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.50, அதாவது 3,50,000 கோட் பண்ணுறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக 3,25,000க்கு நம்ம வந்து வாங்கிக்கலாங்க. நேரில் வாங்க, ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாம். வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிவிட்டு வந்துருங்க. நன்றி, வணக்கம்.